பக்த முடியல. ஆண்டவன் அடைவதற்கு ஒரு மனிதனுக்கு பக்தி தான் மிக முக்கியம். நம்பிக்கை தான் அவனுடைய மிகப்பெரிய அடித்தளம் என்பார்கள். ஒரு மனிதன் ஜாதியினாலேயோ அல்லது செல்வாக்கினாலோ கடவுளுடைய அருளை பெற முடியாது. மனிதனுடைய வாழ்க்கையிலே பக்தி கொண்டவர் யாரோ அவர்களுடைய குறையை நாகசக்தி அம்மன் நிச்சயமா நிறைவேற்றுவார். அவனுடைய குறையை வந்து தீர்த்து அவங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை அள்ளி தருவார். அதனால பக்தி இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இங்க பக்கத்துல மலுமிச்சம்பட்டியில நரிக்குறவர் காலனி சேர்ந்த அந்த குடும்பத்தார்களுக்கு என்ன அற்புதம் நடந்தது அப்படின்னு கேட்போம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி நாகம்மா.
சொல்ல,
நாங்கள் வந்து இங்கே வந்து முதல்ல கோயிலில் வந்திருந்து குழந்தை இல்லை எங்களுக்கு.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷமாக குழந்தை இல்லை எங்களுக்கு.
ஆ,
அதுக்கப்புறம் இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போனோம். பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு, ஆமாம், கருவறையில் போய் உட்காந்து அபிஷேகம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு போயிட்டு சாமி கிட்ட எல்லா இதுவுமே கேட்டு தான் போனாங்க.
கருவறையில போய் பண்ணியா?
இப்போ குழந்தையோட வந்து நிற்கிறேன் நான் கோயிலில்.
இன்னைக்கு மொட்டை அடிச்சிங்களா?
ஆமாம், மொட்டை அடித்து வீட்டுக்காருக்கு எனக்கு எனக்கு பூமுடி, வீட்டுக்காருக்கு மொட்டை, குழந்தைங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்து நிற்கிறோம்.
ஆ, எத்தனை குழந்தை பேர் என்ன?
அன்பு என், ஆமாம், பையன் பேர் அன்பு, என் பேர் மீனா, என் வீட்டுக்கார் பேர் பாபு.
பையனா? உன் பேரு? ஓம் சக்தி.